அயோத்தியில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த ராமர் தொடர்ந்து குரைக்கும் நாயை கவனித்தார். காரணம் என்னவென்று கேட்டபோது, ஒரு துறவி என்னை கல்லால் அடித்தார், என் காலை உடைத்தார், அதற்காக நீதியை நாட வந்தேன் என்று நாய் கூறியது. துறவியை நேரில் அழைத்து அரசர் காரணம் கேட்டார். அதற்கு துறவி, நாய் என் உணவில் வாய் வைத்தது, அதனால் கோபத்தில் அடித்தேன் என்று கூறினார். அதற்காக ராமர் அதிர்ச்சியுடன் நாயிடம், நீயே இவருக்கு சரியான தண்டனை சொல் என்றார். இவரை ஒரு சிவன் கோயில் நிர்வாகியாக, அதிகாரியாக மாற்றுங்கள், அதுவே சிறந்த தண்டனை என்று நாய் சொன்னது. அச்சொல்லில் இருந்தது பழக்க வழக்கத்தின் ஆழம். நானே முந்தைய பிறவியில் ஒரு மடாதிபதி. தவறு செய்ததால் இப்போது நாயாக பிறந்தேன். அதே பாவத்தை திருத்தவே இத்தீர்ப்பு என நாய் கூறியது. பாவம் செய்தால் பதவி போதாது, நியாயம்தான் உயர்வானது.